எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவரை பார்க்கும் தான் எனக்கு ரெண்டே ரெண்டு விஷயம் தான் வரும் சட்டசபையில பார்ப்பேன் அவரை அவரை எனக்கு ரெண்டு விஷயம் தான் ஞாபகம் வரும் ஒன்று காலு இன்னொன்னு காரு ஒரு கட்சி தலைவர் நம்மளை பொறுத்த வரைக்கும் நிரந்தர தலைவர் இப்படி இன்னொரு கட்சி தலைவர் பார்க்கறதுக்கு எந்த ஊர்லையாவது இப்படி ஒரு கூத்து நடக்குமா நாலு காரு மாறி மூஞ்ச மூடிக்கிட்டு அதே மாதிரி காலு அந்த ஜெயலலிதா இறந்த வரைக்கும் அந்த அம்மா காலு அந்த அம்மா இறந்த பிறகு அந்த அம்மாவுடைய சகோதரி உடம்பெறவ சகோதரி அம்மையார் சசிகலாவோட காலு அந்த அம்மையார் ஊழல் வழக்குல தண்டிக்கப்பட்டு ஜெயிலுக்கு போனோட திரு டி தினகரன் கால் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ப்ரமோஷன் வாங்கி டெல்லிக்கு போய் திரு மோடியோட கால் திரு அமித்ஷா காலு அது டி ப்ரமோட் டெல்லியிலிருந்து திருப்பி டி ப்ரமோஷன் வாங்கி திரு ஜெய தீபா அவங்க காலு